கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த காலங்கள் எவ்வளவு கொடூரமான காலங்கள் என்பதை நாம் உணர்ந்து கொண்டுதான் இருக்கிறோம். ஆனால் அதை குறித்து கொஞ்சம் சிந்திக்காதவர்களாக இருக்கிறோம். எனக்கு நன்றாக ஞாபகம் இருக்கிறது, கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாற்பத்தைந்து வருடங்களுக்கு முன்பு நாங்கள் இருந்த பட்டணத்திலோ சுற்றியிருந்த கிராமங்களிலோ வருஷத்துக்கு ஒரு விசை யாரோ ஒருவர் மரித்து விட்டார், ஒரு வயதான தாத்தா மரித்து விட்டார், பாட்டி மரித்து விட்டார் என்கிற செய்தி வரும். ரொம்ப ரேரா ஒருத்தர் மரத்திலேருந்து கீழே விழுந்து இறந்துட்டார், முப்பத்தஞ்சு வயசு தான் ஆகுது அப்படிங்கிற செய்தி வந்து எப்போதாவது வரும் பார்த்துக்கிடுங்க. அப்போது அது பெரிய துக்கமாக கொண்டாடப்பட்டது. ஆனால் இந்த நாட்களில் பாருங்க, முப்பது வயதில் அட்டாக்கில் இறந்துட்டார், இருபத்தஞ்சி வயசில் ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டார், காய்ச்சல் வந்தது இறந்துட்டார் நாற்பது வயசில் அப்படிங்கிற செய்தி அடிக்கடி நமக்கு கேள்விப்பட்டு கொண்டு இருக்கிறோம். ஒருவேளை இந்த நாட்களில் மக்களுடைய ஆயுசு நாட்கள் சொற்பமாய் போய்விட்டது என்று நாம் எல்லோரும் அறிந்திருக்கிறோம். ஆனால் அதை குறித்து கவலைப்படுகிறோமா? அதை குறித்து சிந்திக்கிறோமா? அதை குறித்து தியானிக்கிறோமா என்பதை கவனித்து பாருங்கள். ஒரு ஆபத்து நமது அருகே வருகிறது, நம்மை சுற்றிலும் சில போராட்டங்கள் இருக்கிறது என்று சொன்னால் நமக்கு ஒரு பாதுகாப்பை நாம் தேட வேண்டும் அல்லவா? அந்த பாதுகாப்பை குறித்து தான் இன்றைக்கு நான் உங்களோடு பேச கர்த்தருடைய ஆவியானவர் உதவி செய்கிறார். பாருங்கள், நீதிமொழிகளின் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் பதினோராம் வசனம் சொல்லுகிறது, என்னாலே உன் நாட்கள் பெருகும், உன் ஆயுசின் வருஷங்கள் விருத்தியாகும். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, வேதம் எதை குறித்து சொல்லுகிறது? என்னாலே உன் ஆயுசு நாட்கள் பெருகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ யாராலே? நம்ம எல்லாம் உடனே ஜென்ரலாக என்ன சொல்லிடுவோம் அப்படின்னா, கர்த்தராலே அப்படின்னு சொல்லிடுவோம். உண்மைதான், கர்த்தர் தான் ஒரு மனுஷனுக்கு ஆயுசு நாளை கூட்டி கொடுக்கிறவரும் குறைக்கிறவருமாய் இருக்கிறார். ஆனால் இந்த வேதம் இதில் எதை நமக்கு சுட்டி காண்பிக்கிறது? அதற்கு முந்தின வசனத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா, கர்த்தருக்கு பயப்படுதலினால் ஞானம் உண்டாகிறது. அப்ப கவனிங்க, எந்த மனிதன் கர்த்தருக்கு பயப்படுகிறானோ அவனுக்கு கர்த்தர் ஞானத்தை கொடுக்கிறார். அவன் பெற்றிருக்கிற அந்த ஞானம் அவனுக்கு ஆயுசு நாட்களை கூட்டி கொடுக்கிறது. உன் நாட்கள் பெருகும், உன் ஆயுசின் வருஷங்கள் அதிகமாகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ கவனித்து பாருங்களேன், இந்த நாட்களில் நாம் எல்லோருமே பெரியவர்கள், சிறியவர்கள், வயதானவர்கள், யாரை எடுத்துக்கொள்ளுங்க, நான் கிறிஸ்தவன் என்று தான் சொல்லுவார். கடந்த நாளிலே ஒரு துக்க வீட்டிற்கு கடந்து சென்றிருந்தேன். அங்கே ஒரு எண்பத்தி மூன்று வயது மதிக்கத்தக்க ஒரு தாயார் மரித்து போனார்கள். ஆனால் அவருடைய கணவர் அங்கு உயிரோடு இருந்தார். அவருக்கு கிட்டத்தட்ட எண்பத்தி ஆறு வயதாகிறது. அப்பொழுது அவருடைய மனைவி இறந்த துக்கத்தில் இருப்பார் என்று அவருடைய கரங்களை பிடித்து நான் அவருக்கு ஆறுதலாக ரெண்டு வார்த்தை சொல்ல ஆரம்பித்தேன். உடனடியாக அவரே சொன்னார், தம்பி, மரணங்கிறது எப்போனாலும் வரும், யாருக்குனாலும் வரும், அதனால் அதெல்லாம் ஒன்றும் சொல்லக்கூடாது. கடவுள் எப்போ ஜீவனை கொடுக்காரோ நம்ம பெற்றுக்கொள்ளணும், எப்போ ஜீவனை எடுக்காரோ அப்போ நம்ம சந்தோஷமாக போயிடணும் அப்படின்னு. அப்போ நான் சொன்னேன், ஐயா, நீங்கள் இவ்வளவு கர்த்தருக்குள் திடப்படுத்தி கொண்டவராக இருக்கிறீர்களேன்னு அவரை வாழ்த்திட்டு வந்தேன். ஆனால் வீட்டுக்கு வந்த பிறகு ஒரு காரியத்தை நான் யோசிக்க ஆரம்பித்தேன். அந்த வயதான மனிதனுக்கு ஆண்டவர் இந்த பூமியில வாழ்றதுக்கு எண்பத்தாறு வயது வரைக்கும் ஆயுசு நாளை கூட்டி கொடுத்திருக்கிறார். ஆச்சரியமான ஒரு காரியம். அவருடைய இளமை காலத்தை குறித்து நான் பார்த்த பொழுது அவர் ஒரு ரிட்டையர்டு மிலிட்ரி மேன், ஒரு ரிட்டையர்டு மிலிட்ரி மேன். பாருங்க, அந்த ரிட்டையர்டு மிலிட்ரி மேன் அவருடைய அந்த ஒரு நாற்பத்தைந்து வயதுலேருந்து ஒரு அறுபது வயது வரைக்கும் உள்ள ஒரு பதினைந்து ஆண்டு காலங்கள் பார்த்தீங்கன்னா வேதத்தை எடுத்து பிரசங்கிக்கிறவராய் காணப்பட்டார். பல ஆலயங்களில் சென்று என்ன பண்ணியிருக்கிறார் என்று சொன்னால் கர்த்தருடைய வார்த்தையை பிரசங்கித்திருக்கிறார். பல ஆலயங்களுக்கு உதவி செய்திருக்கிறார். ஒருவேளை பல நன்மைகளை செய்கிறவராய் காணப்பட்டார். ஒருவேளை நான் யோசித்து பார்க்கிற அந்த மனிதனுக்கு ஆண்டவர் இந்த பூமியில ஆயுசு நாட்களை கூட்டி கொடுத்ததற்கு காரணம், அவர் வாழ்ந்திருந்த காலத்தில் தேவனுக்கு பயந்து நன்மை செய்து ஆண்டவருடைய ஊழியத்தை செய்திருந்தபடியினால் இன்றைக்கு அவருக்கு ஆண்டவர் அந்த ஆயுசு நாட்களை கூட்டி கொடுத்திருக்கிறார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நம்மில் எத்தனை பேர் தேவனுக்கு பயந்தவர்களாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், தேவனுடைய வழியில் நடந்து கொண்டிருக்கிறோம் என்பதை நீங்கள் கவனித்து பாருங்கள். இந்த நாட்களில் உண்மையில நான் வாலிபர்களை பார்த்து வருத்தப்படுகிறேன், வாலிப பிள்ளைகளை பார்த்து வருத்தப்படுகிறேன். வாலிப பிள்ளைகள் எல்லாம் பாட்டுக்கு டான்ஸ் ஆடுறதுல இன் அவங்க ஆர்வம் காட்டுகிற மாதிரி வேதத்தை நேசித்து வாசிக்கிறதுல ஆர்வம் காட்டலை. வாலிபர்கள் எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஆலயத்துக்கு வருவான், அந்த பைபிள் அப்படி ஒத்த விரல் அப்படி சுற்றிட்டு வருவான், இல்லை பாட்டு புக்கு அப்படி ஒத்த விரல்ல சுற்றிட்டு வருவான். கோயிலுக்குள்ளே வரமாட்டான், ஆலய காம்பவுண்டு சுவரில் சுற்றி உட்காந்துருப்பான். உள்ள ஆராதனை நடக்கும், பிரசங்கம் நடக்கும், இவன் வெளியே நண்பர்களோடு உட்காந்து கதை பேசிக்கிட்டு இருப்பான். அவன்கிட்ட கேளுங்க, நானும் ஏசப்பா பிள்ளைதாம்மா, இயேசுவை நேசிப்பான். ஆனால் தேவனுடைய வழியில நடக்க மாட்டான், கர்த்தருக்கு பயப்பட மாட்டான். ஆலயத்துக்குள்ள உட்காந்து கதை பேசிக்கிட்டு இருப்பான், ஆலயத்துக்குள்ள உட்காந்து செல்போன் பார்த்துட்டு இருப்பான், ஆலயத்துக்குள்ள உட்காந்து சைட் அடிச்சிட்டு இருப்பான். இப்போ யோசித்து பாருங்க, இந்த காலத்து இளைஞர்கள் தேவனுக்கு பயப்படுகிறார்களா என்று சொன்னால் தேவனுக்கு பயப்படுவது இல்லை.
வருத்தத்தோடு நான் சொல்றேங்க, நம்ம எல்லாருமே ஆண்டவரை நேசிக்கிறோம்னு சொல்றோம். ஆனா தேவனுக்கு பயப்படுகிறவர்கள் கிடையாது. எல்லாருமே தேவனுக்கு பயப்படுகிறவர்கள் அல்ல. இஷ்டம் போல வாழ்ந்து கொண்டு தேவனை பின்பற்றுகிறோம், அவ்வளவுதான். இயேசுவின் பிள்ளைன்னு நம்ம சொல்லிக் கொள்ளுகிறோம். இயேசு கிறிஸ்துவினுடைய உபதேசங்களை கை கொள்ளுவதில்லை. நான் விசுவாசி என்று சொல்லிக் கொள்ளுகிறோம், ஆனால் விசுவாசத்தோடு ஜெபிக்கிறதில்லை. யோசித்து பாருங்க, அநேகருடைய வழிகள் மாறுபாடா இருக்கு. தேவனுடைய வழிகளை நடக்கல, கர்த்தருக்கு பயப்படலை. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இப்ப யோசித்து பாருங்க, கர்த்தருக்கு பயப்படுதல் இல்லாததுனால அநேகருக்கு சரீரத்துல சுகம் இல்லை, நீடித்த ஆயுள் நாட்கள் வாழ முடியல. நமது பாவங்களில் நாம் தொடர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல நான் உங்களுக்கு சொல்லுகிற புத்தி என்னவெனில், ஒவ்வொரு நாளும் நீங்க ஜெபிக்கும் போது ஆண்டவர்கிட்ட கேளுங்க, உமக்கு பயப்படுகிற பயத்தை எனக்கு தாரும், என் கண்களுக்கு முன்பு உமக்கு பயப்படுகிற பயம் இருக்கட்டும் ஆண்டவரே, நடுக்கத்துடனே உம்மை சேவிக்கக்கூடிய பாக்கியத்தை தாருன்னு கேளுங்க. நிச்சயமா ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களையும் மோசே போல நூத்தி இருபது வயசு வரைக்கும் நூறு வயசு வரைக்கும் ஆண்டவர் வாழ்றதுக்கு கிருபை தருவார். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான இந்த காலை பொழுதிலும் உமது சமூகத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். உம்முடைய அன்பின் கரம் ஏதோ இந்த செய்தி கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளோடு இருக்கட்டும். ஆண்டவரே, வாழ்ந்திருப்பாய் என்றுதான் நீர் எங்களை ஆசீர்வதித்தீர். இந்த பூமியில நாங்க வாழ்ந்து இருக்கணும். அதுக்கு உங்க ஒத்தாசை, உங்க கிருபை எங்களுக்கு வேணும் ஆண்டவரே. கர்த்தர் தமது முகத்தை எங்கள் மீது பிரகாசிக்க பண்ணும். இந்த செய்தி கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும். நீர் உமது நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டுமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.